அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் வீட்டின் தெற்கு திசை பற்றி பார்க்க போகிறோம். இது வாஸ்து பற்றிய பதிவாகும். இந்த தெற்கு திசை என்பது யமனுக்குரிய திசையாகும். தெற்கு திசையில் ஆதிக்கம் மிகுந்த கிரகம் செவ்வாய் பகவான். இந்த தெற்கு பகுதியானது வீட்டில் வாஸ்துபடி அமர்ந்தால் செல்வ வளம் மற்றும் செல்வாக்கு அதிகமாகும். தெற்கு திசையில் படுக்கறை அமைக்கக்கூடாது, பூஜை அறை அமைக்கக்கூடாது, கிணறுகள் அமைக்கக்கூடாது. இந்த தெற்கு பகுதியில் படுக்கை அறை அமைத்தல், பூஜை அறை அமைத்தல், கிணறு போன்றவை அமைத்தல் இவை அனைத்தும் வாஸ்து குற்றமாகும். இவை அனைத்தும் அமைக்கக்கூடாது. அதை மீறி நீங்கள் அமைத்தால் இது வாஸ்து குற்றமாகும். இந்த தெற்கு திசையானது செவ்வாய் பகவானுக்குரியதால் இந்த திசையில் வாஸ்து குற்றங்கள் இருப்பின் சட்ட சிக்கல்களை அதிகம் சந்திப்பீர்கள். வேலைகள் நிரந்தரமாக இருக்காது. வேலை வாய்ப்புக்கே அலைய வேண்டியிருக்கும். கணவனிடம் உறவு சிறப்பிருக்காது. ஏனென்றால் செவ்வாய் என்பது கணவரை குறிக்கும். வீட்டு உறவுகளில் விரிசல் உண்டாகும். இந்த பதிவு வாஸ்து பற்றிய பதிவுதான். ஒருவரின் சுய ஜாதகமே அவருக்கு 100% பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.